என்ன சுபி, எப்போ வந்தா? வாங்கக்கா, நேற்று தான் வந்தேன். ம், நல்லா இருக்க போல. மாமியார்லாம் எப்படி வச்சுக்கிறது? நல்லா பேசுதான்? ஆ, நல்லா பேசுவாங்கக்கா எல்லாரும். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆளே ஸ்டைலாக மாறிட்டேன். இங்கே இருக்கும்போது ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் வேற மாதிரி இருக்கும். இப்போ கையே இல்லாமல் ட்ரெஸ் போட்டிருக்கேன். இது நான் முந்தி போடுற ட்ரெஸ் தாங்க, எங்கள் வீட்டில் உள்ளது தான். நீங்கள் தான் பார்த்துக்க மாட்டீங்களா இருக்கும். ஓ அப்படியா? நான் ஒருவேளை அங்கே போய் தான் மாறிட்ட போல நினச்சேன். அப்புறம் காலையிலலாம் சாப்பிட்டுட்டியா? ஆமாக்கா, சாப்பிட்டுட்டேன். இன்னைக்கு உங்கள் அம்மா என்ன குழம்பு வச்சாவ? இட்லி சாம்பார் தான், வேற ஒன்றும் இல்லை. மதியத்துக்கு இனிமே தான் வாங்க போறாங்க. ஓ, அதான் கடைக்கு போறாவளோ. இன்னைக்கு என்னது, கோழி இறைச்சியா மட்டனா? தெரியலக்கா எனக்கு. ஓ தெரியலையா? சரி சரி. கொஞ்சோண்டு சாம்பார் இருந்தா தாயேன். சாம்பாரா? அந்த தாரேன்க்கா. கிண்ணம் எடுத்து வந்தீங்களா? இல்லைம்மா, உங்க கிண்ணத்துல தான் நான் பிறகு கொண்டு வந்து தாரேன். தம்பி, ஏல ஏல தம்பி. என்னவே? ஐயே தம்பி, இது என்ன? உங்க அக்காக்கு கல்யாணம் ஆயிட்டு இன்னும் ஏவங்க அக்கான்னு கூப்பிடு. இது வந்து எதுக்கு இங்க நிக்கு? சும்மாவே வீட்டில் உள்ளதெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு போவோம். இப்போ எதுக்கு வந்திருக்குன்னு தெரியலையே. அது எங்க அக்காவே ஒன்றும் சொல்லலை. உங்களுக்கு என்ன? கல்யாணம்லாம் முடிஞ்சிட்டுல உங்க மச்சாங்கிட்ட ஏதாட்டும் சொல்ல போறாவ. அவங்களாம் இனி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏவ, இப்போ எதுக்கு கூப்பிட்ட? இந்த அக்காக்கு கொஞ்சோண்டு சாம்பார் எடுத்துட்டு வரல கிண்ணத்துல. ஏவ, உனக்கு என்ன பைத்தியமா? அம்மா இல்லாத நேரத்தில் சாம்பார் கொடுக்க அம்மா திட்ட போறாங்க. இந்த பொம்பளை ஏதாவது கிண்ணம் கொடுத்தா கூட தரவே தராது. நான் என்ன பண்ணட்டல? கேட்காதெல்லாம் பண்ண என்ன செய்ய? எனக்கு என்ன, கொடுத்துட்டு அம்மாட்ட நீனே திட்டுவாங்க. என்ன தம்பி, சாம்பார் கொஞ்சமாக தான் இருக்கான், அதான் உங்களுக்கு காணாதுல்ல, அதான் கேட்டுக்கிட்டு இருக்கான். இல்லைம்மா, கொஞ்சம் நாள் காணும். எடுத்துட்டு வாழ, போய் தொலைகிறேன். அப்புறம் உங்கள் வீட்டில் உள்ளவிய பெரிய பணக்காரவியன்னு கேள்விப்பட்டேன். எப்படி இருக்கு வீடுலாம்? நான் ஒரு நாளும் பார்க்க வந்ததில்ல. பானு கூப்பிட மாட்டியோ? அதுக்கு என்னக்கா, ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. பெரிய பணக்காரவிய உங்களெல்லாம் மரியாதையை நடத்துறாளா? ஆ, அதுக்கு என்ன, அதெல்லாம் நல்லா பார்த்துக்கிடுவாங்க. இந்த பொம்பளை என்ன திருவி திருவி கேட்டுட்டே இருக்குச்சே, எரிச்சலா இருக்கு. இவன் வேற குழம்பு எடுத்துட்டு சீக்கிரம் வந்து தொலைறானா. இந்தாங்கக்கா, பாத்திரத்தை உடனே கொண்டு வந்து தந்துருங்கன்னா, இல்லைன்னா எங்க அம்மா யாசுவாவே நீ. ஐயே என்ன, நான் பாத்திரத்தை என்ன முழுங்கியா பாரு, உடனே கொண்டு வந்துட போறேன். இது மட்டும் இல்லை, இதோட சேர்த்து 8 பாத்திரம் உங்க வீட்டில் கிடக்கு, எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துட்டு வாங்க. சரி தம்பி, எடுத்துட்டு வாங்க. பாத்திரத்தை அப்படியே ஆட்டையை பட்டுறான்னு பார்த்தா சின்ன நண்டா இருந்தாலும் கரெக்டாக கேட்கானே. ஏவே, குழம்பு கேட்கும்போது இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே. இப்போ அம்மா வந்து நம்மளை திட்ட போறா பாரு. சரி, அம்மா வந்தானே நானே சொல்றேன். இந்த பொம்பளை இப்போ வர வர ரொம்ப மோசம், ஒன்றும் தராது. எல்லாம் நம்ம வீட்டில் இருந்து வாங்கிட்டு போகுது. கடுகு, மஞ்சப்பொடி, காயப்பொடி முத கொண்டு வாங்கிட்டு போகுது. சரி அப்படியா? நீ எதுக்குல குடுக்கீங்க? நீ இன்னைக்கு கொடுத்தால அதே மாதிரி தான் அம்மாவும் கொடுக்காங்க. சரி வீடு. சரி, நான் வெளியே போயிட்டு வரேன். ஆ சரி, கதவை சாத்திட்டு போ. 8 மணிக்கே வர சொன்னாலா 10 மணிக்கு வந்து நிக்க வா. எங்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது. காலையில எந்திக்கணும், காலையில எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிக்க வேண்டியதானே. சரி, ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது இவா மூஞ்சிலேயே முடிச்சுட்டு போகணும். நல்லா இருக்கீங்களா பாட்டி? ஆமா, நீ எதுக்கு காலையிலேயே வெளியே வர? நாங்க ஒரு நல்ல விஷயமா போயிட்டு இருக்கோம், காலையிலேயே உன் மூஞ்ச கொண்டு காட்டிட்டு இருக்கேன். ஏன் பாட்டி, கடைக்கு தானே போறேன், என்னாச்சு? ஆமா, கடைக்கு போறலாம், கடைக்கு. நாங்க ஒரு நல்ல காரியத்துக்கு போயிட்டு இருக்கோம், உன் மூஞ்சில முடிச்சுட்டு போனா வியாங்குமா? என்ன பாவம் பண்ணியோ, 10 வருஷத்துக்கு மேல ஒண்ணும் இல்லாம சும்மா வெறும் வயித்தை கட்டி தலையிற. நீலாம் எதுக்கு வெளியே நடமாடுற? உன் வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டியதானே. சரி, இன்னைக்கு போற காரியம் உருப்பட்ட மாதிரி தான். அண்ணி எங்க போயிட்டு இருக்கீங்க? கடைக்கு போயிட்டு இருக்கேம்மா. நீ என்ன திடீர்னு வந்திருக்க? ஆமா, நீ உங்களெல்லாம் பார்க்கணும்னு தோணுச்சா அதான் கிளம்பி வந்தேன். ஆமா, உங்க மூஞ்சி ஏன் வாடி போயிருக்கு? ஒன்றும் இல்லம்மா. சரி வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
அண்ணி, அந்த கிழவி என்ன சொல்லுச்சு? ஏட்டி ஒன்றும் சொல்லல, வா போவோம், நான் சும்மா தான் போறேன். ஏ கிழவி. ரம்யா சண்டை இழுக்காத, சும்மா இரு, வா, அவங்க ஒன்றும் சொல்லல. ஏடி யாரை பார்த்து கிளவிங்க? கிளவியே கிளவி தான் சொல்லணும். அப்பனா நீங்க என்ன குமரிமார்களா? இப்போ எதுக்கு சும்மா போற வீட்டை வம்பளுக்க? என் அண்ணியை யாரு என்ன சொன்னா? அவளை நாங்க என்ன சொல்ல போறோம்? அவ பார்க்கல அவ போறா, எங்க பார்க்கல நாங்க போறோம். அண்ணி இப்போ அவ என்ன சொன்னாங்கன்னு நீங்க என்கிட்ட சொல்ல புரியல இல்லையா? நான் அங்கிருந்து வரும்போதே கவனிச்சு தான் வந்தேன். அவங்க உங்ககிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்க மூஞ்சி மாறிச்சுன்னு நான் கவனிச்சு தான் வந்தேன். ஒன்றும் சொல்லல ரம்யா, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். எங்க அண்ணி ஏதோ ஒரு வார்த்தை நீங்க சொல்லியிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. இனிமே அவங்க கிட்ட ஏதாவது வம்பு வச்சுக்கிட்டீங்க அப்புறம் உங்களுக்கு இருக்கு. என்னத்த சொன்னா அப்படி ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது இவ எதுக்கு குறுக்க வாரா? அப்ப நீங்க ஏன் ரோட்ல நடக்கிய பறந்து போங்க, அப்பதான் உங்க எதுக்கு யாரும் வர மாட்டாங்க. நாங்க ஏன் பறந்து போனோம்? ஆள் யாரும் வராத நேரத்துல உன் அண்ணி கறி வர சொல்லு. ஏன் அவிய மூஞ்சில முடிச்சிட்டு போனா உங்களுக்கு என்ன பாவம் ஓட்டிக்கிடுமோ? ஆமா, ஒரு நல்ல காரியமா போனோம், இன்னும் இங்க அது நடக்க. வார்த்தையை அளந்து பேசுங்க. உங்க வீட்லயும் பொம்பளை பிள்ளைகள் இருக்குல்ல? எங்க வீட்டு பொம்பளை பிள்ளைலாம் இது மாதிரி இல்ல. உன் வீட்லயே ரெண்டு மருமவா இருக்கு, பாத்துக்க. என்ன அவ இவன் பேசியா? உங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இந்த மரியாதையே ஓவர் தான். வாங்க நீ வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கிட்டலாம் நீங்க எதுக்கு பேசுறிய? எம்மா இப்பவே இந்த பேச்சு பேசாலா இவ்வளவு குழந்தை குட்டி பெற்றுக்கிட்டாங்களோ? என்ன பேச்சு பேசுவா? இவ மாமியார்ட்ட சொல்லி மதியம் இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க சொல்லணும். ஆமா, ஓவரா தான் சப்போர்ட் பண்ணியா. சரி வா, நம்மளுக்கு நேரம் ஆயிட்டு நம்ம போவோம். ஏ அழகி, அந்த மஞ்சள் பொடி டப்பா கொஞ்சம் எடு.
நீங்களே எடுங்க, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? பாத்திரம் கழுவிட்டு இருக்கலாம்.
எடி கொஞ்சம் எடுட்டி, அடுப்புல கரிஞ்சிராம.
அப்ப நீங்க வந்து பாத்திரம் கழுவுங்க, நான் சமையல் பண்றேன்.
ஒரு மஞ்சள் பொடி கூட எடுத்துற மாட்டேன்.
காலையில ஃபுல்லா நான் தான் டிஃபன் பண்ணேன், ஒத்தையில தான் பண்ணேன். உங்களை ஏதாவது கேட்டனா அதை எடுத்தாங்க இதை எடுத்தாங்கன்னு. இப்போ நீங்க மட்டும் ஏன் கேட்டுட்டே இருக்கியா? காலையில சமையல் செஞ்ச பாத்திரம்லாம் கிடக்கேன்னு விளக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா அதையும் விளக்காம போட்டு போயிட்டு வந்தால.
ஆ போட்டுட்டு தான் போயேன். நீ தானே சமையல் பண்ணா, அப்ப நீ தான் விளக்கணும்.
அதே மாதிரி மதியம் நீங்க தானே சமையல் பண்றீங்க, அப்ப நீங்க தான் எடுத்துக்கணும். வந்துட்டா மஞ்சள் பொடி எடுத்தா கடுகு எடுத்தான்னு.
ஒரு ஹெல்ப் பண்றாளா?
ஏன் எனக்கு மட்டும் நீங்க என்ன பண்றீங்க? நான் தானே ஒத்தையில பண்றேன்.
ஏம்மா தாயே, நான் உன்னை எதுவுமே கேட்கலாமா?
சப்பா பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சு இந்த இடத்த விட்டு முதல்ல காலி பண்ணிடும்.
ஒன்றும் செய்ய மாட்டாள்வ. மதியம் திங்கிறதுக்கு மட்டும் கரெக்டா வந்து நிப்பாள்வ.
ஏன் காலையில நான் செஞ்ச டிஃபனை மட்டும் நல்லா வலிக்காம லபக்கு லபக்குன்னு எடுத்து முழுங்குனீங்க, அப்ப தெரியலையோ?
ஏட்டி என்ன ஓவரா வாய் பேசிட்டு இருக்க? கரண்டியை வச்சு வாயில சூடு இழுத்துட்டு வந்துக்கோ.
நீ சூடு இருக்கிற வரைக்கும் என் கையை பூ பறிச்சிட்டு இருக்குமா? திரும்ப புடிங்கிட்டு வாயிலே இருக்குவேன்.
மூத்தவன் ஏதாவது மரியாதை கொடுக்கலாம் பாரு.
நீ முத மரியாதை கொடு, அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து எதிர்பாரு என்ன?
இதுகிட்ட பேசிட்டு இருந்தா நம்ம நேரம் போயிடும். நம்ம டப்பு டப்பு நம்ம வேலையை பார்த்துட்டு அதனால போவோம்.
அந்தால எரிச்சல பண்றேன்னு சொல்லிட்டு உப்பையும் காரத்தையும் அள்ளி போடுறாங்க. ஒழுங்கா அழகா சமையல் பண்ணுங்க.
உன்னை விட நான் நல்லா தான் பண்ணுவேனே.
நான் காலையில பொங்குனதான் எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்க மதிய சாப்பாடு பாருங்க, எல்லாரும் காரியம் உங்க மூஞ்சி விட்டு போகிறாங்க.
ஆமா, காலையில அப்படி என்ன சமையல் செஞ்சு கிழிச்சிட்டா ஒரு வாயில வைக்க முடியல, காரி மூஞ்சில திரும்பித்துக்கோ.
ஆமா, உன் சமையலோட வாசனை பார்த்தாலே தெரியுது நீ எந்த லட்சணத்தை சமைப்பேன்னு.
ஏட்டி என்ன ஓவரா வாய் பேசிட்டு இருக்க?
நான் ஒன்னும் ஓவரா வாய் பேசல. நான் காலையில சமையல் செஞ்சு பாத்திரம் கழுவி வச்சாச்சு. அதே மாதிரி நீங்க மதியம் சமையல் செஞ்சு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு வந்துடணும். அந்த என்னால போட்டுட்டு பின்ன அவங்க வந்து என்னைய கழுவ சொன்னாங்க, எனக்கு கோவம் வந்துடும்.
அது எங்களுக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
சொல்றது சரி, பாத்திரம் விளக்க என்ன யாராவது என்னைய கூப்பிட்டியே இருக்கு. நைட்டு மாமியார் கழுவாங்க.
நீங்க ரொம்ப நீட்டாம போங்க. சவுந்தலா, நேத்து உன் மருமவள கோயில பார்த்தேன். அவ ஆடி மாசம் அம்மா வீட்டுக்கு போலையா? ஆமா, ஆடி மாசம் அம்மா வீட்டுக்கு போறவன் அம்மா வீட்டுக்கு. இங்க இருந்தாலும் அந்த ஆளை பெத்து தள்ளிடுவா. ஏன் இப்படி சொல்ற? என்ன கல்யாணம் முடிஞ்ச புதுசா 10 வருஷம் ஆகுது. நானே எப்படா உண்டாவான்னு காத்துட்டு இருக்கேன். இதுல ஆடி மாசம் வேற என் அம்மா வீட்டுல கொண்டு விடணுமாம்ல, ரொம்ப முக்கியம். ஏன் டீ ஏதாவது ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனானே? ஆமா, அங்க கூட்டிட்டு போய் ஒரு மண்ணாங்கட்டிக்கு பிரயோஜனம் இல்லை. காசு தான் சும்மா தெண்டத்து கழுவ வேண்டியிருக்கு. நான் ஒன்று பெற்று வச்சிருக்கேன், அது சம்பாதிக்கலாம் கொண்டு கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போடுது. ஆனா இங்க ஒன்றும் நடந்த மாதிரி இல்லை. அப்போ வேற எங்கேயாட்டு போய் பார்க்க வேண்டியதானே?
ஆமா, எங்க பார்த்தாலும் இருக்கிற மண்ணாங்கட்டி தானே இருக்கும். ஆமா, ஒண்ணுக்காவாத பட்டை மரத்தை கொண்டு நம்ம தலையில கட்டி வச்சுட்டாவ. இப்ப வரும் பாரு, எங்கேயோ போயிருக்கா. அப்ப கொஞ்ச நாள் அவ அம்மா கறி வீட்டுல கொண்டு விட வேண்டியதானே, அங்க போய் வச்சு பார்க்க வேண்டியதானே. அவ அம்மா கறி அங்க காசு செலவாகும் தான் அங்க இருக்கே விட மாட்டா போல. உடனே உடனே அடிச்சு பத்திடுறாங்க. உன் மவன் தான் அங்க இருக்க விட மாட்டான்னு கேள்விப்பட்டேன். 2 நாள் ஆனாலும் வாவான்னு கூப்பிடான்னு. ஆமா, இந்த உலகலகிய பார்க்காம அவரால் இருக்க முடியாதுல்ல. சரி, உன் மவ எப்படி இருக்கா? அவளும் இங்க வரலையா ஆடி மாசத்துக்கு? அவ இன்னைக்கு தான் வாரேன்னு சொன்னா, எப்ப வராளோ தெரியல. அதை எதிர்பார்த்துட்டு வெளியே உட்காந்துருக்கேன். அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு 2-3 மாசம் இருக்காது. 2-3 மாசமா? ஒரு மாசம் தான் ஆகுது அவளுக்கு. ஓ, ஒரு மாசம் தான் ஆகுதா? சரி சரி. அப்ப ஆடிக்கு பலகாரம் கிளகாரம் எதுவும் கொண்டு வரலையா? ஏம்மா அவ கொண்டு வருவாமா, கொண்டு வரலனாலும் இருந்துட்டு போறா. இப்ப என்ன?